ஏக இறைவனுடைய அன்பையும் அருளையும் அவனது வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கட்டும். இன்னைக்கு அத்தியாயம் 2 வசனம் 213 மற்றும் 214 பார்க்கலாம். ஒரே சமூகமாக மனித குலம் இருந்தது. ஒரே சமூகமாக மனித குலம் இருந்தது. கான அன்னாசு உம்மத்தன் வாஹிதத்தன். வாஹிதத்தன்னா ஒரே ஒன்று அப்படின்னு அர்த்தம், சிங்கிள். உம்மத்தன் அப்படிங்கும்போது சமுதாயம், சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதனுடைய அர்த்தம். இந்த வார்த்தை வந்துட்டு உம்மு அப்படின்ற அந்த வார்த்தையிலேருந்து வரக்கூடியதாக இருக்கு. அந்த உம்மு அப்படின்ற வார்த்தை உள்ளடங்கி இருக்கிறதுனால இதுல வந்து ஒரு தாய் அப்படின்ற ஒரு அர்த்தமும் அதற்குள்ள அடங்கி இருக்கு. பட் பேஸ்ட் ஆன் கான்டெக்ஸ்ட் இந்த இடத்துல உம்மத்துன்னு வரும்போது சமூகம், சமுதாயம் அப்படின்ற அர்த்தத்துல தான் பெரும்பாலும் அது பொருள்படும். அதுக்குள்ள அடங்கி இருக்கக்கூடிய உம்மு அப்படின்ற அந்த வார்த்தை வந்துட்டு தாய் என்ற அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு எழுத்தை மட்டும் எடுக்கும்போது தாய் என்ற அர்த்தமும் அதுக்குள்ள வருது. ஸோ அதையும் லேசா நம் சிந்தனைக்கு எடுக்கும்போது ஒரு தாய் பிள்ளைகளாக இருந்தீர்கள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான உணர்வையும் அது கொண்டதாக இருக்கிறத பார்க்க முடியும் சிந்தனையில. சிம்பிளா எடுக்கிறதா இருந்தா ஒரே சமூகமாக மனித குலம் இருந்தது. அதுக்கப்புறம் ஜீவிதம் கொண்டவர்களாக, எச்சரிப்பவர்களாக நபிமார்களை இறைவன் எழுப்புகின்றார். எதில் மாறுபடுகின்றார்களோ அதில் மனிதர்களிடையே ஞான தீர்வு அளிப்பதற்காக சத்தியத்தை கொண்டு வேதத்தை அவர்களோடு இறக்கி வைக்கின்றார். இந்த இடத்துல ஜீவிதம் கொண்டவர்களாக அப்படின்றதுக்கு எந்த வார்த்தைக்கு வந்துட்டு இந்த வார்த்தையை போட்டிருக்கேன்னா முபஷிரீன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அதுக்குதான் ஜீவிதம் கொண்டவர்களாக அப்படின்னு சொல்லி. நார்மலா நற்செய்தி கொண்டவர்களாக அல்லது நற்செய்தி அளிப்பவர்களாக, நற்செய்தி கொடுப்பவர்களாக அப்படின்ற அந்த அர்த்தத்துல போட்டிருப்பாங்க. அந்த அர்த்தம் தான் அதுக்குள்ள இருக்குது. பிளஸ் நம்ம ஏன் ஜீவிதம் சொல்லி போடுறோம் அப்படின்னா பஷீர் அப்படின்ற வார்த்தைக்கு ஜீவன் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. ஜீவன் நபர், ஒரு நபரை, ஒரு மனிதரை குறிக்கிறதுக்கும் வந்துட்டு பஷீர்ன்ற வார்த்தையை வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ இப்போ ஒரு ஜீவனும் இருக்குது, அதே சமயத்துல செய்தி, இன்ஃபர்மேஷன் அப்படின்ற ஒரு அர்த்தமும் அதற்குள்ள அடங்கி இருக்கு. அது ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லும்போது ஜீவிதம் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துட்டு ரொம்ப ஆப்டா கனெக்ட் ஆகிற மாதிரி ஃபீல் ஆனிச்சு. அதுல நிறைய உணர்வு வந்துட்டு குர்ஆன் அந்த வார்த்தையை எப்படிலாம் பயன்படுத்துதோ அதை அந்த உணர்வை ஓரளவுக்கு வந்துட்டு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையா ஜீவிதம் அப்படின்றது ஃபீல் ஆனிச்சு. அதனால அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்கோம். ஸோ ஜீவிதம் கொண்டவர்களா, ஒரே சமூகமாக மனித குலம் இருந்திருக்கு. ஜீவிதம் கொண்டவர்களாக, அதாவது உயிரோட்டமான செய்திகளை கொண்டவர்களாக, எச்சரிப்பவர்களாக, தவறான விஷயங்கள்ல செல்லும் போது இதனுடைய பின் விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும், பார்த்து கவனமா சீர்பட்டுக்கிட்டே வரணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு தவறான விஷயத்தை விட்டு விலக்கிறதுக்கு, தவிர்க்கிறதுக்கு எச்சரிக்கக்கூடியவர்களாக நபிமார்களை இறைவன் எழுப்புகின்றார். நபி அப்படின்ற வார்த்தைக்கு என்னென்ன அர்த்தம் இருக்குன்னா, விவரித்து சொல்லக்கூடிய ஒரு விவரிப்பு அப்படின்ற ஒரு அர்த்தம் வந்துட்டு நபி என்ற வார்த்தைக்குள்ள இருக்கு. நார்மலா நம்ம இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்க ஆதம் நபி வரலாறு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பொருட்கள் எல்லாம் வந்துட்டு அவங்க முன்னாடி வைத்து இந்த பொருட்களை எல்லாம் விவரியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா மொழியாக்கங்கள்ல இருக்கும் இல்லையா? அந்த விவரியுங்கள் அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த நபி அப்படின்ற வார்த்தை இருக்கு இல்லையா, இதனுடைய மூலச்சொல்ல கொண்ட வார்த்தை தான் அங்க இருக்கும். ஸோ நபா, அன்பியூன அப்படின்ற அந்த வார்த்தையெல்லாம் என்ன இருக்குன்னா விவரியுங்கள். ஸோ அப்போ அந்த விவரம் அப்படின்ற ஒரு அர்த்தம் வந்துட்டு நபி என்ற வார்த்தைகள் இருக்கிறத வச்சு சிந்திக்கும் போது விவரிப்பவர்கள் அப்படின்னு எப்போ வந்து ஒரு விஷயத்தை விவரித்து தெளிவா சொல்ல முடியும் அப்படின்னா அது எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்துட்டு சொல்ல முடியும். ஸோ ஃபீல்டு ஒர்க் பண்ணக்கூடியவங்க நிறைய விஷயம் அனுபவப்பட்டிருப்பாங்க, ரொம்ப டெடிக்கேட்டடா வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து சிந்திச்சிருப்பாங்க, தொலைநோக்கு பார்வையில இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பல உணர்வுகளை உள்ளடக்கிய வார்த்தையாக நபி. ஸோ இப்படியாக நபிமார்களை வந்து இறைவன் எழுப்புகின்றான். எழுப்புகின்றான் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு வாழ்க்கையின் அனுபவப்பட்டு தேர்ச்சி பெறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு எழுப்பு அதை உணர்ந்து வர்றாங்க. அவங்க வந்துட்டு நிறைய நல்ல விஷயங்கள் எப்படிலாம் வாழ்ந்தா அமைதியா சமாதானமா ஒரு வாழ முடியும் அப்படின்ற உணர்வு அவங்களுக்குள்ள தெரிய ஆரம்பிக்கும் கொஞ்சம் கொஞ்சமா. எந்தெந்த விஷயம்லாம் வந்துட்டு இப்போதைக்கு நல்லது மாதிரி தெரியும், பின்னாடி பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்ற விஷயத்தையும் உணர்ந்து எச்சரிக்கக்கூடிய வகையில அவங்க வந்துட்டு உயர்ந்து வருவாங்க, மேலோங்கி வருவாங்க. ஸோ எதில் மாறுபடுகின்றார்களோ அதில் மனிதர்களிடையே ஞான தீர்வு அளிப்பதற்காக சத்தியத்தை கொண்டு வேதத்தை அவர்களோடு இறக்கி வைக்கின்றார். மனிதர்களிடையே ஏற்படக்கூடிய கருத்து முரண்பாடுகள், சண்டை சச்சரவுகள்லாம் இருக்கு இல்லையா, அதுல வந்துட்டு ஒரு ஒரு ஞானமான ஒரு சொல்யூஷனை கொடுக்கறதுக்காக இதுல இருக்கும் பாருங்க. அன்சல மாஹும் அவர்களோடு இறக்கி வைக்கப்படுகின்றது. அல் கிதாப் வேதத்தை இறக்கி வைக்கப்படுகின்றது. எப்படி அப்படின்னா வெல் ஹக்கி சத்தியத்தை கொண்டு இறக்கி வைக்கப்படுகின்றது. லி யஹ்கும அப்படின்னு சொல்லிட்டு வரப்படுது. யஹ்கும அப்படின்னா ஞானம் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு, தீர்வு அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. ஸோ ஞான தீர்வு பைன அன்னாசி மனிதர்களிடையே ஞான தீர்வு அளிப்பதற்காக. எதுல? ஃபீமா அல்தலஃபு ஃபீஹி எதில் மாறுபடுகின்றார்களோ அதில். ஸோ அதுல வந்துட்டு ஞான தீர்வு அளிப்பதற்காக ஒரு ஞானமான ஒரு சொல்யூஷனை கொடுக்கறதுக்காக பிளஸ் சத்தியத்தை கொண்டு வேதத்தை அவர்களோடு இறக்கி வைக்கின்றான். ஸோ வேதம் அப்படிங்கும் போது வேத புத்தகம்னு சொல்ல முடியும், வேத கோட்பாடு, அதாவது புத்தக வடிவிலையும் இருக்கலாம், அது உணர்வா உணர்த்தப்படும். இந்த பிரபஞ்சமே வந்துட்டு வேத கோட்பாடு அடிப்படையில் தான் இயங்கிட்டு இருக்கு. ஸோ அதை முன்னாடி வச்சு அதை உதாரணமா வச்சு எடுத்து சொல்லி புரிய வைக்கக்கூடிய வகையில அந்த வேத உணர்வுகள் வேத கோட்பாடுகளையும் புரிய வைக்கப்படுகிறது, அவங்க மனசுல வந்து இறக்கி வைக்கப்படுகின்றது இந்த மாதிரி எடுத்து சொல்லக்கூடியவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணர்வும் இங்க வெளிப்படுது.
எவர்களுக்கு அது கொடுக்கப்படுகின்றதோ அந்த வேதம், சத்தியத்தை கொண்ட வேதம், நீதி, நியாயம், தர்மம், அதே சமயத்துல ஞானமான சொல்யூஷன் கொடுக்கப்படுகின்றது இல்லையா, அது கொடுக்கப்படுகின்றதோ அவர்களுக்கு தெளிவானவை வந்ததன் பின்னரும், அதிலிருந்து அவங்களுக்கு தெளிவான கிடைச்சது பின்னரும் அதில் மாறுபடுதல் என்பது, அதுலயும் திரும்பவும் வந்துட்டு கருத்து முரண்பாடு செய்யறாங்க, மாறுபட்டு நடக்கிறாங்க அப்படின்னா அது எதனால அப்படிங்கும் போது அவர்களிடையே உள்ள அத்து மீறல்களாலே தவிர இல்லை. இதுல காமனா டிரான்ஸ்லேஷன்ல பொறாமை அப்படின்ற அர்த்தத்துல மொழியாக்கம் பண்ணியிருப்பாங்க. அங்க என்ன அரபி வார்த்தை இருக்கு அப்படின்னா பகியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தை இருக்கு, பகியா அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தை இருக்கு. அந்த வார்த்தைக்கு என்னென்ன அர்த்தம் இருக்குன்னு பார்க்கும்போது அளவை மீறுதல், வரம்பை மீறி செல்லுதல், அவசரமாக தகுதி இல்லாமல் முயற்சி செய்வது போன்ற இந்த மாதிரியான அர்த்தங்கள்லாம் அதுக்குள்ள இருக்கு. ஸோ ஒருத்தவங்களுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. சில நேரம் நல்லது சொல்ல போயே வந்துட்டு தவறான இதுல வந்துட்டு முடிஞ்சிடும். ஸோ என்னன்னா எவ்வளோ சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்கு. பொதுவாக நான் காமனா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றது உண்டு. என்னன்னா சிறு குழந்தைகளுக்கு இன்னும் ஒரு வயசு கூட ஆகாத மாதங்கள்ல உள்ள குழந்தைக்கு போயிட்டு நம்ம வந்துட்டு ஒரு நல்ல உணவுன்னு சொல்லிட்டு ரொம்ப திடமான ஒரு பொருளை, ஈஸியா செரிமானம் ஆகாத ஒரு திடமான ஒரு பொருளை கொண்டு போய் கொடுக்குறோம். ஆனா உணவு வந்து நல்ல உணவுன்னு சொல்லிட்டு கொண்டு போய் கொடுக்குறோம்னா அது கொடுக்கக்கூடியவங்களை தான் வந்துட்டு தப்பு சொல்லணும். ஏன்னா அது இன்னும் அதை டைஜஸ்ட் பண்ணக்கூடிய அளவுல அந்த குழந்தை இன்னும் வளர்ந்து வரல. ஸோ அதே போலதான் சில விஷயங்களை சொல்லும் பொழுது அவங்களால அதை டைஜஸ்ட் பண்ணிக்க முடியுமா, அவங்க எந்த லெவல்ல இருக்கிறாங்க, இன்னும் அவங்க வேற துறையில இருப்பாங்க, நம்ம ஒரு துறையில இருப்போம். ஸோ நமக்கு புரிஞ்ச மாதிரி தான் நம்ம சொல்லுவோம் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கும்போது நம்மளுக்கு சொல்ல வரலன்னா பேசாம எது பொதுவான விஷயமோ அது மட்டும் பேசிட்டு போயிடலாம். ஸோ நான் புரிஞ்ச மாதிரி தான் அவங்களுக்கும் புரியணும் அப்படின்ற அடிப்படையில லிமிட்டை கிராஸ் பண்ண, அத்து மீறி போறது, தகுதி இல்லாம செயல்படுறது அப்படிங்கும் போது அது ப்ராப்ளம்ல போய் முடியும். இதனாலதான் முரண்பாடு ஏற்படுது. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிடுங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இப்போ நம்மளுக்கு வந்துட்டு வேதம் இறக்கி வைக்கப்படுகின்றதுன்னு சொல்லப்படுது இல்லையா, அப்படியே அந்த எச்சரிக்கையும் சேர்ந்து உணர்த்தப்படுது. இதுல வந்துட்டு உயிரோட்டமான ஒரு உணர்வு, அப்புறம் எப்படி நடந்துக்கணுன்ற உணர்வும் அதுல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்படுறதை நம்ம ஃபீல் பண்ண முடியும். பின் சத்தியத்திலிருந்து எதில் மாறுபட்டார்களோ அதற்கு, ஸோ உணர்ந்தும் ஒரு சில வரம் மீறல், பொறாமை, இதெல்லாமே சேர்ந்து அதுல ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கும் இல்லையா? ஸோ அந்த பிளவுலாம் நீங்கி திரும்ப சத்தியத்தின் பக்கம் அந்த அதற்கு நம்பிக்கையோடு உள்ளவர்களை, நம்பிக்கையோடு உள்ளவர்கள், நம்பிக்கை கொண்டவர்கள் அப்படிங்கும் போது என்னன்னு பார்ப்போம். அதுனா பிறருக்கு தொந்தரவு அளிக்காத, பிறருடைய தொந்தரவுக்கு தானும் ஆளாகாத ஒரு பாதுகாப்பான ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ விரும்புபவர்கள்.
ஆனா எப்படி அது வாழ்றது என்ற அளவுக்கு செயல்படுவாங்க. பெரும்பாலும் அதன்படி வாழ்றதுல கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். எப்படி அதுல தோத்து போயிடுவாங்க, அவங்களே நம்மளே தவறுகளும் செஞ்சிருவோம் சில நேரம் நம்ம அமைதியை குலைக்கக்கூடிய வகையில. இருந்தாலும் எப்படி அந்த அமைதியான ஒரு வாழ்க்கை வாழ்றது, பிறருக்கு தொந்தரவு கொடுக்காம பிறருடைய தொந்தரவுக்கு தானும் ஆளாகாம நம்பிக்கையோட நல்வாழ்க்கை வாழ்றதுன்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு அவங்க அவங்க செய்த பிழைகளை எல்லாம் நீக்கி இறைவன் தனது அனுமதியை கொண்டு வழிகாட்டுகின்றான். எதன் பக்கம்? அந்த சத்தியத்தின் பக்கம் வழிகாட்டுகின்றான். இன்னும் அழகாக அதுல வந்துட்டு ஒழுங்காக கோஆப்ரேட் பண்ணி வரும்போது மேலும் இறைவன் தான் நாடியோருக்கு நேர்நிலையான பாதையின் பால் வழிகாட்டுகின்றான். நேர்நிலையான பாதைன்ற இடத்துல என்ன இருக்கு? சிராத்தின் முஸ்தகீம். இதை தான் நம்ம அல்ஹம்து சூரால கேட்கிறோம், எகுதின சிராத்தல் முஸ்தகீம், நேர்நிலையான பாதையின் பால் எங்களை வழி நடத்துவாயாக, வழிகாட்டுவாயாகன்னு சொல்லிட்டு. இப்போ தான் நாடியோருக்கு எந்த இடத்துல வருதுங்கிறத பார்க்கணும். ஒரு விஷயம் சத்தியம் எது அப்படின்னு சொல்லிட்டு வழிகாட்டப்படுது, ஞானமான சொல்யூஷன் கொடுக்கப்படுது, உயிரோட்டமான செய்தி கொடுக்கப்படுது. இதெல்லாம் சில விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்க அப்படின்ற சில எச்சரிக்கைகளும் கொடுக்கப்படுது. அதுல அப்படி கொடுக்கப்பட்டும் நம்ம தடுமாறுகின்றோம் என்றால் நம்முடைய பலகீனத்தினாலதான் தடுமாறுகின்றோம் என்பதை நம்ம ஒப்புக்கொண்டு மீண்டும் இந்த நிலை ஏற்படக்கூடாது, ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை வாழணுமே, பிறருக்கு நம்ம தொந்தரவு கொடுக்கக்கூடாது, பிறருடைய தொந்தரவுக்கு தானும் ஆளாகக்கூடாது, அமைதியான பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை வாழணுமே அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த தொடர்புல சார் அந்த எண்ணத்தை தொடர்புல இருக்கும்போது இறைவன் அவனுடைய அனுமதியை கொண்டு வழிகாட்டுகின்றான். எதன் பக்கம்? சத்தியத்தின் பக்கம் வழிகாட்டுகின்றான். மேலும் இறைவன் தான் நாடியோருக்கு நேர்நிலையான பாதை, அந்த முஸ்தகிம் பாதையின் பால் தொடர்ந்து அதுல கோஆபரேஷன் நடக்கும்போது அந்த நேர்நிலையான பாதைக்கு அவங்கள வந்து வழிகாட்டி செல்கின்றான், வழிநடத்தி செல்கின்றான்ற அந்த உணர்வு ஏற்படுது. இந்த இடத்துல இறைவன் தனது அனுமதியை கொண்டு இருக்க இடத்துல என்ன இருக்கும் அப்படின்னா இது நீ அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தை இருக்கும். எங்க இருக்கு? பி இதுனிஹி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பி இதுனிஹினா தனது அனுமதியை கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த இதுனி அப்படின்ற வார்த்தைக்கு வந்துட்டு அறிவிப்பு, அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. ஸோ இறைவன் தனது அறிவிப்பை கொண்டு அறிவித்து கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ள முடியும். எப்படியாக நடந்து கொண்டால் இந்த முரண்பட்ட கருத்துல இருந்து மீளலாம், திரும்பவும் வந்து அமைதியற்ற நிலையில இருக்கிறோமே, தெளிவு கிடைச்சும் அதை ஒழுங்கா பின்பற்ற முடியாம அமைதியற்று இருக்கிறோமே அப்படின்னு நம்ம வந்துட்டு ஏங்கிக்கிட்டு இருக்கும் போது, பிரார்த்தனையில இருக்கும் போது, மன்னிப்பு தேடிக்கிட்டு இருக்கும் போது சில விஷயங்களை அறிவித்து கொடுப்பான். இதுல இருந்து எப்படி மீள்றதுன்னு சொல்லிட்டு அந்த அறிவிப்பை கொண்டு அப்படியும் இதை புரிந்து கொள்ள முடியும். இப்போ நாடியோருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போது ரேண்டமா சூஸ் பண்றதா, இது வந்துட்டு நியாயமா தெரியலையே அப்படின்ற உணர்வு இருக்கு இல்லையா? ஸோ அந்த விஷயத்தை புரிந்து கொள்றதுக்கு அத்தியாயம் 2 வசனம் 26 பார்க்கலாம். இதுல வந்துட்டு நார்மலா மொழியாக்கங்கள் எப்படி இருக்கும்னா, கொசுவையோ அதை விட மேலானதையோ இல்லை அதோட சின்னதையோ உதாரணம் சொல்றதுக்கு வந்து இறைவன் வைக்கப்பட மாட்டான். அதை கொண்டு பலரை வழிகாட்டுகின்றான், அதை கொண்டு பலரை வழிகேட்டில் விட்டு விடுகின்றான் சொல்லிட்டு அந்த வசனம் வரும். அதுல கடைசியா ஒரு பாயிண்ட் என்ன வரும்னா, அக்கிரமக்காரர்களை தவிர அவன் வழிகேட்டில் விடுவதில்லை.
அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நம்ம தொடர்ந்து அக்கிரமம்ங்கிறது எப்போ அது வரும்? நமக்கு தெளிவான விஷயங்கள் சொல்லப்பட்டும் வந்துட்டு அதுக்கு மாற்றமா நடக்கும் போது அதையும் ஒரு அக்கிரமம் நம்ம சொல்லலாம். ஸோ அப்போ அந்த மாதிரியாக செயல்படும் போது நம்மளுக்கு வந்துட்டு நேர்நிலையான பாதையின் பால் உள்ள கைடன்ஸ் வந்து நம்மளுக்கு நம்ம தவற விடுறோம், அது தூரமாகி போகுது. இப்போ தெளிவு கிடைக்கும் போதும் வந்து நம்ம ஃபாலோ பண்றது ரொம்ப பெட்ரு. அப்படி ஃபாலோ பண்ண முடியலன்னா அந்த பலவீனத்தை ஒப்புக்கொண்டு திரும்பவும் மீண்டும் மீண்டும் அந்த பார்வை வந்துட்டு அந்த சரியாக செயல்படணுமே அப்படின்ற அந்த ஒரு பார்வை அதன் பக்கமே திரும்பிட்டு இருக்கும் போது நிச்சயமா இறைவன் வந்து நாடுகின்றான், நேர்நிலையான பாதையின் பால் வழிகாட்டுகின்றான், அப்படிப்பட்டவர்களை நாடுகின்றான் அந்த உணர்வு வந்துட்டு கிடைக்கும். ஸோ ரேண்டமா பிக்கிங் கிடையாது, எப்படியாக நம்ம வந்து தேர்வு செய்யப்படுகின்றோங்கிற அந்த உணர்வு. நீங்க அத்தியாயம் 2 வசனம் 26 இது மாதிரி நிறைய வசனம் இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு வசனம் இங்க நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், நம்மளுக்கு அழகான முறையில் ஒரு தெளிவு வரும். அடுத்து அல்லது பதிலாக அப்படின்னு சொல்ல முடியும். அம் அப்படின்ற வார்த்தைக்கு வந்துட்டு அல்லதுன்னு எடுத்துக்கலாம், இல்ல பதிலாக அப்படின்ற ஒரு வார்த்தை, அதாவது அதுக்கு பதிலா உங்களுக்கு முன்னர் சென்று விட்டார்களே அவர்களின் உதாரணத்தில் உங்களுக்கு வராமலே தோட்டத்தில் நீங்கள் பிரவேசித்து விடலாம் என கணக்கிடுகின்றீர்களா, எண்ணுகின்றீர்களா அப்படின்ற அந்த அர்த்தம் சொல்லப்படுது. ஸோ இந்த கணக்கிடுகின்றீர்களா அப்படின்ற வார்த்தைக்கு வந்துட்டு இந்த ஹசிப் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு அக்கௌண்டிங் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. எண்ணுதல், ஒரு விஷயத்தை எண்ணுகின்றோம்னாலுமே அந்த எண்ணுதல்னாலுமே அந்த கணக்குன்ற அர்த்தம் அதுக்குள்ள வந்துருது. ஸோ உங்களுக்கு முன்னர் சென்று விட்டார்களே அவர்களின் உதாரணத்தில் உங்களுக்கு வராமலே, அது என்ன உங்களுக்கு வந்துச்சு அப்படிங்கிறத அடுத்து சொல்லப்படுது. துன்பங்களும் கஷ்டங்களும் அவர்களை தீண்டின, தூதரும் அவரோடு நம்பிக்கையோடு உள்ளவர்களும் இறைவனின் உதவி எப்பொழுது என கூறும் அளவிற்கு அலைக்கழிக்கப்பட்டார்கள். நிச்சயமாக இறைவனின் உதவி நெருக்கம் அல்லவா, நெருக்கமாக இருக்கிறதல்லவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனம் வந்து முடிஞ்சிருக்கு. இதை நம்ம நிறுத்தி நிதானமா மீண்டும் அதை சிந்திச்சு பார்ப்போம் அதுல சொல்லப்பட்ட விஷயங்களை. ஃபர்ஸ்ட் இங்க மேல என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம தெளிவான விஷயம் இறக்கி வைக்கப்படுகின்றது. நமக்கு இடையில ஏற்படக்கூடிய முரண்பட்ட கருத்துக்கள், சண்டை சச்சரவுகளை தீர்வு செய்யறதுக்கு சத்தியத்தை கொண்ட வேதம் வந்துட்டு நம்ம ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இறக்கி வைக்கப்படுகின்றது. அது நம்ம சரியாக புரிந்து கொள்ளாத போது நல்ல புரிந்து கொண்டவர்களை அழகான முறையில தேர்வு செய்யப்பட்டு நபிமார்களாக வர்றாங்க. அப்படி நபிமார்கள் மூலமா இறக்கி அருளப்பட்டதுதான் இந்த வேதம், முகமது நபி மூலியமாக வெளிப்படுத்தப்பட்டதுதான் இந்த வேதம். ஸோ இப்போ அதே போல இந்த வேதத்தின் அடிப்படையில தான் இந்த பிரபஞ்சம் இயங்கிட்டு அந்த பிரபஞ்சத்தையும் உற்று நோக்கும் போது நம்மளுக்கு விஷயங்கள் உணர்த்தப்படும். ஸோ இதில் எல்லாத்தையும் உணர்த்தப்பட்டும் நம்ம வந்துட்டு மாறாக செயல்படுகின்றோம். அதுக்கப்புறம் ரொம்ப தூரம் வந்துட்டு அதில் பாதாளத்துக்கு போயிடுறோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகி போயிட்டோம். அங்க நின்றுக்கிட்டு இறைவனே அப்ப போய் உடனே எல்லாம், அதாவது பிரச்சனை லேசா வரும்போது நம்ம வந்துட்டு உடனே நம்ம திருந்திர மாட்டோம். பெரும்பாலும் நம்மளுடைய இது என்னன்னா, பெருசா பிரச்சனை சுத்தி வேற வழியே இல்லாத போது டக்குன்னு இறைவனே இப்ப நான் ஏத்துக்கிட்டேன், நீ சொன்னது சரிதான் அப்படின்ற அடிப்படையில இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட கவனம் செலுத்தாம அந்த இடத்துல வந்துட்டு சொன்ன உடனே நம்ம வந்துட்டு காப்பாற்றப்படுவோம், உடனே அவனோட பிரச்சனையில இருந்து நீக்கிடுறோம், நீ எல்லாம் வெளியே வந்துடலாம், வாயினால நீ வந்துட்டு நான் இறைவனே உன்னை நம்பிக்கை கொண்டேன், நல்லது மேல நம்பிக்கை கொண்டேன்னு சும்மா சொல்லிட்டா விட்டுருவோமா அப்படின்ற அடிப்படையில இந்த வசனம் அமைந்திருக்குது. 214. அதாவது உங்களுக்கு முன்னர் சென்று விட்டார்களே, அவர்களின் உதாரணத்தில் உங்களுக்கு வராமலே தோட்டத்தில் நீங்கள் பிரவேசித்து விடலாம் என கணக்கிடுகின்றீர்கள். அவங்க உணர்ந்து உணர்ந்து சில பேர் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வகை, ரொம்ப அதிகமா அடிபட்டு திருந்துறவங்களும் இருப்பாங்க. லேசா அடிபட்ட போதே தொடர்ந்து இது மாதிரி செயல்பட்டோம்னா எவ்வளவு பெரிய அடி விழுகுங்கிறத மனசால அவங்க வந்து உணர்ந்து டிராவல் பண்ணி வெளியே வருவாங்க. இந்த மாதிரிலாம் எதுவுமே நீங்க பண்ணாம டக்குன்னு வந்துட்டு இப்ப இந்த ஒரு இடத்துல பிரச்சனை சிக்கியிருக்கீங்க, இப்ப வேற வேற விஷயங்கள்லாம் எல்லாமே உணரணும் இல்லையா நீங்க? ஸோ அதெல்லாம் நீங்கள் உணர்ந்து கொள்ளாமலே நீங்கள் தோட்டத்தில் நல்ல ஒரு வாழ்க்கைக்குள்ள வந்தெல்லாம் நீங்க வந்து கணக்கிட்டு விட்டீர்களா? துன்பங்களும் கஷ்டங்களும் அவர்களை தீண்டுச்சு இல்லையா? அவங்களே அப்படி சொல்ல இப்ப எங்களை காப்பாத்துன்னு சொல்லுங்களே நம்ம வந்துட்டு விட்னஸ் பண்ணியிருக்கோம். எதிர்க்க நம்ம சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு ரொம்ப ஒவ்வொருத்தவங்களும் ரொம்ப டக்குன்னுலாம் லேசான ஒரு வாழ்க்கை வந்துடுறது கிடையாது. சில பேர் வந்துட்டு வெளிப்புற அடிப்படையில ரொம்ப மேலான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய சூழல் வந்து ரொம்ப நெருக்கடி மிக்கதாக இருக்கும். பட் அகமும் புறமும் சேர்ந்தா போல நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நிலைமையில இருந்தாலும் அவங்களும் பல விஷயங்கள் உணர்ந்து அழகான முறையில சீர்பட்டு வரும்போது அந்த வாழ்க்கையை அடைஞ்சிருப்பாங்க. ஸோ துன்பங்களும் கஷ்டங்களும் அவர்களை தீண்டின. தூதரும் அவரோடு நம்பிக்கையோடு உள்ளவர்களும் இறைவனின் உதவி எப்பொழுது என கூறும் அளவிற்கு அலைக்கழிக்கப்பட்டார்கள். நிச்சயமாக இறைவனின் உதவி நெருக்கம் அல்லவா? இந்த பாயிண்ட் புரிஞ்சுக்கிறதுக்கு குர்ஆன்ல இருந்தே ஒரு வரலாற்று செய்தி, குர்ஆன் பல வரலாற்று செய்தி பேசுது இல்லையா? நம்மளுக்கு படிப்பினைக்காக புரிந்து கொள்றது வந்து எளிமையாக்கிறதுக்காக பல வரலாற்று செய்தி சொல்லப்படுது. அதுல மூசா நபியினுடைய வரலாற்று செய்தியுமே இருக்கு. அதுல அத்தியாயம் 10 வசனம் 90ல இருந்து 92 எடுத்துக்கலாம். அதுல வந்துட்டு ஃபிரௌன் வந்துட்டு கடைசி நிறைய விஷயம் ஃபிரௌனுக்கு வந்து சொல்லப்படுது, எச்சரிக்கை செய்யப்படுது, உயிரோட்டமான செய்தியும் கொடுக்கப்படுது. யார் மூலியமாக? மூசா நபி மூலியமாக கொடுக்கப்படுது. மூசா நபி வந்து எழுப்பப்படுகின்றார்கள். அதாவது ஞானமான ஒரு சொல்யூஷன். ஏன்னா கொடுங்கோல் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கான் ஃபிரௌன். அதாவது ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தி, எனி டைம் ஹேட்ரட் வெறுப்புணர்வுகளை ஏற்படுத்தி ஒரு மாதிரியான அதாவது தீங்கான ஆட்சியை வந்து பண்ணிட்டு இருக்கான். இதை வந்து இப்படி தொடர்ந்து பண்ணிட்டு இருந்ததுன்னா நாட்டுல அமைதி இருக்காது, எனி டைம் பிரச்சனை இருக்கும், கலவரம் இருக்கும். உன்னுடைய ஆட்சியை திருத்திக்கொள், சர்வ பரிபாலன் ஏக இறைவனுக்கு உணர்ந்தறிந்து பண்பட்டு அதற்கேற்றா போல உன் ஆட்சியை சீரமைத்துக்கொள். உனக்கு இறைவன் வந்து ஆட்சியை கொடுத்திருக்கிறான் உனக்கு, ஸோ அதை வந்து துஷ்பிரயோகம் பண்ணாத அப்படின்ற அடிப்படையில எச்சரிக்கை கொடுக்கப்படுது. அதையெல்லாம் உதாசீனப்படுத்தி, எவ்வளவுதான் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டோ அதெல்லாம் உதாசீனப்படுத்தி இன்னும் மீண்டும் மீண்டும் வந்துட்டு அவனுடைய ஆணவத்தையும் ரொம்ப அதிகப்படுத்தி கொண்டு நம்ம வர்றான். ஸோ அதன் அடிப்படையில அவன் தொடர்ந்து செயல்படும் பொழுது அவன் வந்து மூழ்கடிக்கப்படுகின்றான். அப்ப மூழ்கடிக்கப்படக்கூடிய தருணத்துல அப்போ சொல்றான், இஸ்ராயலின் சந்ததியினர் ஏற்றுக்கொண்ட அந்த ஏக இறைவன் அவனை தவிர இல்லை என்பதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் அப்படின்னு அந்த தருணத்துல சொல்லப்படுது. இப்ப அந்த இடத்துல ஒரு வார்த்தை கேட்கப்படும், இப்போதுதானா அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துட்டு கேட்கப்படும். அப்போ அந்த அந்த சிச்சுவேஷனையும் இந்த பாயிண்ட்டையும் யோசிச்சு பாருங்க. இப்ப அந்த இடத்துல வந்துட்டு மூசா நபியுமே வந்துட்டு இந்த இந்த நிலைமை எப்பதான் மாறும் அப்படின்ற அடிப்படையில் அவங்களும் அவங்க உணர்வுகளை வெளிப்படுத்தினதை நம்ம அந்த குர்ஆன் வசனங்களை பார்க்க முடியும். அதே போல அந்த மக்களும் இந்த கொடுங்கோலான ஆட்சியிலிருந்து எப்பதான் மீள முடியும் அப்படின்ற அவங்க கேட்டதையும் பார்க்க முடியும். அந்த விஷயம்லாம் இங்க நினைவூட்டப்படுது. இது அவங்க மட்டும்தான் இல்லை, எல்லாருக்குமே தான். இப்போ நிச்சயமாக இறைவனின் உதவி நெருக்கமாக இருக்கின்றது அல்லவா? சோ என்னதான் ஃபிரௌனுக்கே அவன் புரிஞ்சுப்பான். ஸோ ஃபிரௌனுடைய இடத்துல இருந்து பார்க்கும்போது பார்த்தோம்னா அந்த நேரத்துல வந்துட்டு நம்ம சொல்லக்கூடிய வெறுமன வாயினால சொல்லி தப்பிச்சுக்கலாம் நீங்க நினைச்சிட்டீங்களா? பிரச்சனை வந்தா இறைவன் ஒருவன் தான், லா இலாஹ இல்லல்லா அப்படின்னு சொல்லிட்டு அரபில இருக்கும். தமிழ்ல வந்துட்டு இறைவனை தவிர இல்லை, ஏக இறைவன் அவனை தவிர வேறு இறைவன் இல்லை அப்படின்னு சும்மா சொல்லிட்டா நீங்க தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கிறீங்களா? கடைசி நேரத்துல போற நேரத்துல இப்ப நம்மள ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா, கடைசி நேரத்துல மரண படுக்கையில இருந்து கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு கடைசியில இப்படி சொல்லிட்டா நீங்க தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு நீங்க கணக்கு போட்டீங்களா? அதெல்லாம் கிடையாது. மனதால திருந்தி இருக்கணும், நப்சு வந்து பண்பட்டிருக்கணும் அப்படின்ற அந்த விஷயம்லாம் நினைவூட்டப்படுது. அவனுக்கே தெரியும் இல்லையா, மூசா நபி வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம கிட்ட வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருந்தான், நம்ம எதுக்கு எடுத்தாலும் வந்துட்டு எகிரிக்கிட்டு இருந்தோம். இருந்த போதிலும் வந்துட்டு அந்த மூசா நபிக்கும் அந்த மக்களுக்கும் வந்து இறைவனுடைய உதவி ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்குதே, நம்மளை விட்டு நம்மளுடைய கொடுங்கோலான ஒரு ஆட்சியை விட்டு அவங்க அழகான முறையில அவங்க காப்பாற்றப்பட்டிருக்காங்களே அப்படிங்கிறது ஃபிரௌன் அவனே வந்துட்டு உணரக்கூடிய. இப்போ இது போல ஒவ்வொருத்தவங்களும் நம்ம வந்துட்டு உணரணும், இறைவனுடைய உதவி வந்து நெருக்கமாக இருக்கின்றது அப்படின்ற அந்த விஷயம் வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களும் வந்து அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ நம்ம நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு இறைவன் அருள் புரியணும். இன்னும் தவறான விஷயங்கள் எது அப்படின்னு உணர்த்தப்பட்டு அதுல இருந்து விலக முடியாம இருக்கும் இல்லையா, அதை தவிர்த்து கொள்ள அந்த மாதிரியான பலவீனங்களை இறைவன் பக்கம் ஒப்புக்கொண்டு, இறைவனே எங்களை மன்னிப்பாயாக, இதுல இருந்து மீட்சியை தருவாயாக. அந்த மீட்சிக்கான ப்ராக்ரஸ் இருக்கு இல்லையா, அதுல உன்னுடைய கருணையை ரொம்ப எதிர்பார்க்கிறோம். ஏன்னா நாங்க பலவீனமாக இருக்கிறோம், மீட்சி பாதை கண்ணில் காமிக்கப்பட்டோம், அதை கேட்ச் பண்ணிக்கிறதுல வந்துட்டு கொஞ்சம் பலவீனமா இச்சைகள் எல்லாமே இருக்குது, அவசரத்தனம்லாம் இருக்கு. ஸோ அதுல இருந்து அந்த மாதிரிலாம் நான் நடந்து கொள்ளும் போது கோவப்பட்டு நான் பெரும் இன்னலுக்கு நான் ஆளாயிடக்கூடாது. உன்னுடைய கருணையை அதிகமா எதிர்பார்க்கிறோம். உன்னுடைய கருணை எனும் கரத்தை கொண்டு எங்களை வந்து அழகான முறையில மீட்பாயாக. எது சரியான விஷயமோ, எது உன்னுடைய அருளை பெற்று தருமோ அதுல எங்களுடைய ஆர்வத்தை அதிகப்படுத்தி தருவாயாக. அதுல என்கேஜ்டா இருக்கிறதுக்கு வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு வாய்ப்புகளை அமைத்து தருவாயாக, அதை லேசாக்கி தருவாய். இவ்வளவு நினைவூட்டல்கள் இந்த வசனத்தை படிக்கும்போது நமக்கு கிடைக்குது. மீண்டும் ஒரு முறை இந்த வசனத்தை வாசிக்கிறேன், ரெண்டு வசனத்தையும்.
ஒரே சமூகமாக மனித குலம் இருந்தது. ஜீவிதம் கொண்டவர்களாக, எச்சரிப்பவர்களாக நபிமார்களை இறைவன் எழுப்புகின்றான். எதில் மாறுபடுகின்றார்களோ அதில் மனிதர்களிடையே ஞான தீர்வு அளிப்பதற்காக சத்தியத்தை கொண்டு வேதத்தை அவர்களோடு இறக்கி வைக்கின்றான். எவர்களுக்கு அது கொடுக்கப்படுகின்றதோ அவர்களுக்கு தெளிவானவை வந்ததன் பின்னரும் அதில் மாறுபடுதல் என்பது அவர்களிடையே உள்ள அத்துமீறல்களாலே தவிர இல்லை. பின் சத்தியத்திலிருந்து எதில் மாறுபட்டார்களோ அதற்கு நம்பிக்கையோடு உள்ளவர்களை இறைவன் தனது அனுமதியை கொண்டு வழிகாட்டுகின்றான், அல்லது இறைவன் தனது அறிவிப்பை கொண்டு வழிகாட்டுகின்றான். மேலும் இறைவன் தான் நாடியோருக்கு நேர்நிலையான பாதையின் பால் வழிகாட்டுகின்றான். அல்லது பதிலாக, உங்களுக்கு முன்னர் சென்று விட்டார்களே அவர்களின் உதாரணத்தில் உங்களுக்கு வராமலே தோட்டத்தில் நீங்கள் பிரவேசித்து விடலாம் என கணக்கிடுகின்றீர்களா? துன்பங்களும் கஷ்டங்களும் அவர்களை தீண்டின. தூதரும் அவரோடு நம்பிக்கையோடு உள்ளவர்களும் இறைவனின் உதவி எப்பொழுது என கூறும் அளவிற்கு அலைக்கழிக்கப்பட்டார்கள். நிச்சயமாக இறைவனின் உதவி நெருக்கம் அல்லவா? இதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.